உலகத்தமிழ் சொந்தங்களுக்கும் அரசிகளுக்கும் வணக்கங்கள். இன்றைய சூழலில் மக்களுடைய வாழ்க்கை என்பது போராட்ட களமாகவே இருக்கின்றது. தனியார் துறை முதல் அரசு துறை வரை வேலை செய்யக்கூடிய அனைவரையும் தனியார் ஒப்பந்த தொழிலாளராக மாற்றுவதில் அரசு மிக தீவிரம் காட்டுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என் அருமை தமிழ் சொந்தங்களே, நீங்கள் எந்த துறையில் பணியாற்றினாலும் மக்களோடு இணைந்து மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுங்கள். நீங்கள் மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுத்தால் மட்டுமே மக்கள் உங்களுடைய போராட்ட களங்களை, உங்களுடைய ஆர்ப்பாட்ட களங்களை தங்களுடைய பிரச்சனைகளாக பார்ப்பார்கள். இன்று ஒப்பந்த தொழிலாளராக இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களிலிருந்து, இடைநிலை ஆசிரியர்களிலிருந்து, மின்வாரிய ஊழியர்களிலிருந்து இன்று போராட்ட களத்தில் குதித்திருக்கக்கூடிய என் அருமை தங்கைகள், அக்காக்கள், செவிலியர் வரை ஊதிய உயர்வு கேட்டு நீங்கள் பணி நிரந்தரம் செய்ய சொல்லி நீங்கள் போராட்டத்தை கையில் எடுக்கின்றீர்கள். ஆனால் அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்களை தாண்டி வெகுஜனம் ஏன் உங்களிடம் வர மறுக்கிறது? இந்த போராட்ட ஆர்ப்பாட்ட களங்கள் வெகுஜனத்தை ஏன் பாதிக்கவில்லை? இதை நீங்கள் என்றாவது சிந்தித்து பார்த்ததுண்டா? இல்லை. காரணம், நீங்கள் செய்கிற பணி மக்கள் பணி. மிக மிக முக்கியமான பணித்தளத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் இன்று போராட்ட களத்தில் இருக்கின்றீர்கள். போராடும் அளவிற்கு இந்த அரசுகள் உங்களை தள்ளி இருக்கின்றது. அதாவது இடைநிலை வரை இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் கல்வி கண் திறந்தவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அந்த கல்வி கண் திறந்தவர்கள் பிறர் பிள்ளைகளை அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்க வேண்டும் என்று வற்புறுத்துகின்றவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை தொண்ணூறு விழுக்காடு தனியார் பள்ளிகளில் படிக்க வைக்கின்றீர்கள். நீங்கள் உங்கள் பிள்ளைகளை தனியார் பள்ளிகளில் படிக்க வைத்த பின்பு உங்கள் பிள்ளைகள் தனியார் பள்ளிகளில் படிக்கும் போது இயல்பாகவே உங்களுடைய மனநிலை இது ஒரு வேலை என்பதோடு சுருங்கி விடுகிறது. நான் ஊதியம் பெறுகிறேன், பாடத்திட்டம் நடத்துகிறேன் என்று சுருங்கி விடுகிறது. அந்த அன்றைய காலகட்டத்தில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் தொண்ணூத்தி எட்டு விழுக்காட்டுக்கு மேல் படிக்கின்ற அந்த மாணாக்கர்களை தங்கள் பிள்ளைகளாக கருதினார்கள். அவர்களுடைய குடும்பங்களை தங்கள் உறவுகளாக கருதினார்கள். எனவே ஒரு ஆசிரியருக்கு ஒரு நெருக்கடி என்றால் அந்த மொத்த கிராமமே அந்த ஆசிரியரோடு நின்றது. இன்று எந்த ஆசிரியர் தன் பிள்ளைக்கு கணக்கு பாடம் எடுக்கின்றார் என்று கூட தெரியாத அளவிற்கு தான் மக்கள் இருக்கின்றார்கள். காரணம், நீங்கள் பணியாகவே அதை பார்க்கின்றீர்கள்.
நீங்கள் மக்களுக்கான மிகப்பெரிய தொண்டு செய்கின்றவர்கள் என்பதை நீங்கள் மறந்து விட்டதினால் மக்கள் உங்கள் போராட்டங்களை தெரிந்து கொள்ளவில்லை. அதான் உண்மை. அதே போலவே உயிர் காக்கும் தொழில் செய்யக்கூடிய அருமை செவிலியர்களே, நீங்கள் உங்கள் கனிவான முகத்தை கொண்டு மக்களோடு நின்று மக்களை நெருக்கமாக வைத்திருந்தால் அந்த மக்கள் திரள் இன்று உங்களோடு நின்றிருக்கும். உங்கள் போராட்ட களத்தில் நீங்கள் மட்டும் நின்று போராட வேண்டிய தேவை எப்படி வந்தது? அதனால் உங்களுடைய போராட்ட களங்கள் மக்களுக்கு அறிமுகமாகவில்லை. மக்கள் அதை ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. காரணம், இங்கே படித்து பட்டம் பெற்று பணிக்கு வருகின்ற எல்லோருமே படிக்காத பாமரனை நோக்கிய பார்வை வேறாக வைத்திருக்கின்றீர்கள். எனவே என் அருமை தமிழ் சொந்தங்களே, என்னுடைய அருமை போராட்ட களத்தை இன்று வரை தக்க வைத்திருக்கக்கூடிய போராளிகளே, ஒரு போராட்டம் அந்த போராட்டத்தை ஒருங்கிணைக்கும் போராளிகளால் மட்டும் வெல்லாது. ஜல்லிக்கட்டு போன்று போராட்ட களம் வெகுஜனத்தின் களமாக மாறும்போது வெல்லும். அப்படி என்றால் நீங்கள் உங்களுடைய சிக்கல்களை அரசுக்கு தெரிவிப்பதற்கு முன்பு, நம்ம அரசுகளுக்கு காது கிடையாது, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசுகள் நான்கு பேர் கூச்சல்களுக்கு காது கொடுக்காது. நீங்கள் முற்றுகை அடிக்கின்றீர்கள். எதை? வெகுஜனம் பாதிக்கக்கூடிய இடங்களை. நான் தொடர்ச்சியாக போராட்ட ஆர்ப்பாட்ட களங்களில் இருந்து வந்ததினால் இதை சொல்லுகின்றேன். மக்கள் பாதிக்கக்கூடிய அளவிற்கு நாம் செய்யும் போராட்டங்கள் அரசை பாதிக்காது. காரணம், மக்கள் அரசுக்கு வாக்கு செலுத்தும் ஒரே ஒரு கருவி மட்டுமே. மக்களுடைய வாழ்வை பற்றி, அவங்களுடைய வாழ்வியலை பற்றி, அவங்களுடைய வளமான வாழ்வியலை பற்றி இந்த அரசுகளுக்கு எப்போதுமே கவலை கிடையாது. எனவே உங்களுடைய போராட்ட வடிவங்களை மாற்றுங்கள். உங்களுடைய போராட்ட வடிவங்கள் மக்கள் பாதிக்கிற அளவில் இருக்கும் போது இவர்கள் செவி சாய்க்க மாட்டார்கள். காரணம், அவர்கள் தங்கள் வாக்குகளை ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் விலை கொடுத்து வாங்கிவிட்டார்கள். எனவே அவர்களுக்கு மக்கள் மீது பயம் கிடையாது. ஆனால் இந்த போராட்டம் வெகுஜன போராட்டமாக மாறும்போது இந்த மக்களுக்கு அவர்கள் பயப்படுவார்கள். ஒன்று, அதையும் சிதைக்கவே முற்படுவார்கள், மாற்று கருத்தில்லை. ஆனால் உங்களுடைய துறை சார்ந்த அமைச்சர்கள், உங்கள் துறை சார்ந்த பொறுப்பாளர்கள், உங்கள் துறை சார்ந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதிகாரிகள், இவர்களை நீங்கள் என்ன கேள்வி கேட்டீர்கள், என்ன செய்தீர்கள்? இவர்களை நோக்கி உங்கள் போராட்ட வடிவங்களை மாற்றுங்கள். நீங்கள் எத்தனை நாள் இந்த ஜாக்டோ ஜியோ அமைப்பு எத்தனையோ நாள் காத்திருந்து போராடியது, விடை கிடைக்கவில்லை. எனவே என் அருமை போராட்ட களத்தில் கண்ணீரும் கம்பளையுமாக நின்று கொண்டு ஊதிய உயர்வு கேட்டு பணி நிரந்தரம் செய்ய சொல்லி போராடும் என் அருமை சொந்தங்களே, அரசு ஒருபோதும் உங்களுடைய காத்திருப்பு போராட்டங்களுக்கு மதிப்பு தராது என்பதனால் அரசு இயந்திரமாக செயல்படக்கூடியவர்கள் தன்னிச்சையாக எல்லா இடங்களுக்கும் சென்று வருவதை நீங்கள் எப்படி சகித்துக் கொள்கிறீர்கள்? இப்போ வந்தாரே ரெண்டு நாளைக்கு முந்தி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வந்தார் அல்லவா? பொருணை என்னும் அருங்காட்சியகத்தை திறந்து வைப்பதற்கு வந்தார் அல்லவா? அவரிடம் நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஒரு காகிதத்தை கொடுத்திருப்பீர்கள். அந்த காகிதத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய உங்களுடைய கண்ணீர் வாசகங்களை படிப்பதற்கு கூட அவரிடம் நேரம் இருக்காது. காரணம், அவர்களுக்கு நோக்கம் இல்லை. உங்களுடைய வாக்குகள் கிடைக்கிறதோ இல்லையோ, அவர்கள் பணத்தை கொடுத்து வாக்கை வாங்கி விடுவார்கள். எனவே நீங்கள் அதிகாரிகளை, அரசு இயந்திரத்தை இயக்குகின்ற அதிகார வர்க்கத்தை நோக்கி உங்களுடைய பார்வைகளை திருப்பி பாருங்கள் ஒரு முறை. அப்போதுதான் உங்களுக்கு விடியும், எங்களுக்கும் விடியும். இல்லை என்றால் நீங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருங்கள், அவர்கள் அறிக்கை விட்டு கொண்டே இருப்பார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் தேர்தலில் கொடுக்கப்பட்ட எந்த வாக்குறுதிகளும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. வாக்குறுதிகளை நாம் நிறைவேற்றாமல் மறுபடியும் வாக்கு கேட்டு செல்கின்றோமே, மக்கள் நம்மை கிடையவே கிடையாது. இந்த மக்களுக்கு அம்னீசியா, மறதி நோய். இனி இந்த பொங்கல் தொகுப்பில் இருந்து கவர்ச்சிகரமான பல இலவச திட்டங்களை இந்த அரசுகள் அறிவிக்கும். அரசு ஆள துடிக்கின்றவர்களை அறிவிப்பார்கள். இந்த விஜய் கூட அறிவிச்சுக்கார, வீட்டுக்கு ஒரு கார் தரேன்னு சொல்லி. இந்த அறிவிப்புகளில் மயங்கி விலை மதிக்க முடியாத சொத்துக்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாக்கு வாக்கை நீங்கள் தவற விட்டு விட்டால் ஐந்து ஆண்டுகளுக்கு நீங்கள் அடிமைகள் தான். எனவே போராட்ட களத்தில் களம் காணக்கூடிய அருமை சகோதரிகளே, உங்கள் போராட்ட வடிவங்களை மாற்றுங்கள். இங்கே எவர் காதுக்கும் உங்கள் போராட்ட வடிவங்கள் கடத்தப்படவில்லை. எல்லோருமே தங்கள் ஆதாயத்துக்காக மட்டுமே போராடுகின்றார்கள். உங்களோடு வந்து நிற்கின்றார்கள். உங்களோடு வந்து நின்று என்ன நடக்கும்? உங்களுக்கு உங்களுடைய வழிகாட்டிகள் யார்? நீங்கள் ஒன்றிணைங்கள். பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய அனைத்து துறை சார்ந்த என் அருமை அண்ணன் தம்பிகளே, அக்கா தங்கைகளே, நீங்கள் ஒன்றிணைந்து அரசால் வஞ்சிக்கப்பட்ட அரசால் வஞ்சிக்கப்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்களின் கூட்டமைப்பை உருவாக்கி வருகின்ற தேர்தல் களத்தில் உங்களை தவிர்க்கவே முடியாது என்ற இடத்திற்கு நீங்கள் நட நகருங்கள். அது ஒன்றே உங்களுக்கு தீர்வு. எப்படி மத கூட்டத்தை, சாதி கூட்டத்தை அரசுகள் பயன்படுத்துகின்றதோ அதுபோல உங்களை கடந்துதான் அவர்கள் அதிகாரத்திற்குள் வர முடியும் என்ற நிலைக்கு நீங்கள் நகராவிட்டால் உங்களை கேலி கூத்தாக பார்த்து கடந்து செல்வின் சென்று விடுவார்கள். எனவே ஒன்றுபட்டு உங்கள் போராட்ட வடிவங்களை மாற்றியமைத்து நாங்கள் உயிரோடு உயிர்ப்போடு தான் இருக்கின்றோம் என்று நீங்கள் காட்ட வேண்டிய இந்த நேரத்தை கண்ணீரும் கம்பளையுமாக எதையும் சாதிக்க முடியாது. உங்கள் கண்ணீர்களை வீணாக்காதீர்கள். உங்களுடைய கருத்துக்களை எடுத்து வையுங்கள். உங்களைப் போல் பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய மக்களை ஒன்று திரட்டுங்கள். உங்களுடைய போராட்ட வடிவங்கள் வாயிலாக அரசுக்கு எச்சரிக்கை விடுங்கள். வருகின்ற தேர்தல் களம் உங்களுக்கு முடிவுரை எழுதட்டும். உங்களுடைய பிரச்சனைகள் முற்றுப்புள்ளி ஆகட்டும். எப்போதும் உங்களோடு நாங்கள் நிற்போம். நீங்கள் மக்களோடு முதலில் நில்லுங்கள். மக்கள் சக்தியே நிலத்தின் பெருசக்தி. மாட்டுக்கு போராடியவன் தனக்கு ஊசி போடுகின்றவருக்கும், தனக்கு குப்பை அள்ளுகின்றவர்களுக்கும், தன்னை சுத்தப்படுத்துகின்றவர்களுக்கும், தனக்கு வெளிச்சம் கொடுக்கின்றவர்களுக்கும், தனக்கு கல்வி கண்ணை திறந்தவர்களுக்கும் போராட மாட்டானா என்ற கேள்வியோடு என் அருமை தமிழ் சொந்தங்களே, இந்த போராடுகின்ற மக்களுக்காக நாம் நிற்க வேண்டும். அவர்கள் நமக்கானவர்கள் என்ற உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.